ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ சாய் சோலார் பவர், தருமபுரி மாவட்டம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கருமந்துறை பெரிய கல்வராயன் மலை. ஸோ இந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முனியப்பன் கோயிலுக்கு சோலார் அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப வருஷமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி வந்து சேர்ந்தி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா ஒரு குழு வந்து சோலார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் நம்மகிட்ட கொட்டேஷன் கேட்டாங்க. நம்மளோட பெஸ்ட்டு ப்ரைஸிங் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி நம்மளோட ஃபியூச்சர்ஸ் என்ன, ஸோ ஏன் இந்த நம்ம பண்ணுறோம் அப்படின்றத டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு கொடுத்தோம். ஸோ இவங்களும் பார்த்திங்கன்னா நம்ம கொட்டேஷன் ஓகே பண்ணிவிட்டு ஒரு சின்ன அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ நம்ம வந்து நீட்டாக சோலார் வந்து பண்ணி கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து சுத்தமாக கரண்ட்டே இல்லை. இன்கேஸ் கரண்ட் வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வந்து கம்பம் போட்டு வரணுன்ற சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நாம் வந்து நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 540 வாட்ஸில் 4 பேனல் போட்டு கோயம்புத்தூர் கம்பெனி பேஸ்டு மோட்டார் JJன்னு சொல்லிட்டு BMS motor, ஓகேங்களா. இதுவும் மேக்னெட் டைப் மோட்டார் தான், பட் இது BLDC கிடையாது. இது வந்து சர்வீஸபிள் இருக்குது. கோயம்புத்தூரில் அமிச்சோம்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. ஸோ இது மாதிரி ஒரு பேசிக்ஸில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீட்டாக வந்து பைப் லைன் அடித்து பைப்பு கீழே புதச்சி நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கிணறோட ஆழம் பார்த்திங்கன்னா 40 அடி. ஸோ ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.5 இன்ச்சு டெலிவரி வந்து வந்துட்டுருக்கு. கருப்பூஸ் வந்து 2 இன்ச் போட்டு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு பேசிக்ஸ் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு கிடையாது. ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க, அந்த தொட்டி ஃபுல் பண்ணால் போதுன்ற மாதிரி கேட்டாங்க, அதுவும் பண்ணி கொடுத்தோம். அடுத்து வந்து கடை வந்து 2 கடை கட்டியிருக்காங்க. ஸோ பண்டிகை டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒரு கடையில் பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம், அதாவது சமைக்கக்கூடிய ஐட்டம் எல்லாமே அதில் வச்சுருக்காங்க. இன்னொரு ஐட்டம் பார்த்திங்கன்னா கடை பொட்டி கடை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம், கற்பூரம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஓப்பன் ஸ்பேஸ் ஏரியா ஒன்று இருக்குது, ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து லைட்டிங் கேட்டாங்க. ஸோ இதிலே பார்த்திங்கன்னா 110 வாட் சோலார் பேனல், 20 ஆம்ஸ் கண்ட்ரோலர், ஒரு 100 AH பேட்டரி போட்டு நீட்டாக அந்த ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே பைப் அடித்து நீட்டாக பண்ணி கொடுத்தோம். மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கோட் பண்ணி கொடுத்தோம். டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா 1,40,000 ரூபாய், ஓகேங்களா. ஸோ அந்த பட்ஜெட்டில் நாங்கள் நீட்டாக வந்து எல்லா ஒர்க்கும் நாங்களே பண்ணி கொடுத்தோம். ஸோ பண்டிகைக்கு இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது நம்ம சோலார் பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இதே டெக்னாலஜியில் நல்ல ப்ரெஷர் இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஆவரேஜாக 20 லிட்டர் வந்து நீங்கள் எடுக்கலாம், ஓகேங்களா. தமிழ்நாடு ஃபுல்லாக சோலார் வாட்டர் பம்ப் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்பு கொள்ளுங்க.